கிரீங். பிரியா, அடுத்த பேஷண்ட்டை கூப்பிடு. புரிஞ்சுதா? ஆ வாங்கம்மா, என்னமாச்சு?
இந்த குழந்தைக்கு கொஞ்சம் முடியல, கொஞ்சம் பாருங்கள் மேம்.
முடியலன்னா என்ன பிரச்சனைன்னு நாங்கள் நீங்கள் கேட்கணும். நீங்கள் என்ன பிரச்சனை?
ஃபீவர் இருக்குது மேம்.
ஃபீவரா?
ஆ.
எதனால ஃபீவர் இருக்கு?
இது கொஞ்சம் வெளில தூக்கிட்டு போயிட்டு வந்தோம்.
எத்தனை வயசாகுது?
11 மாதம் ஆகுது.
எதுக்குமா இப்போ கூட்டிட்டு போயிட்டே இருக்கீங்க? சின்ன குழந்தை வீட்டில் இருந்தா என்னவா? சரி தாங்க, ஊசியை முதல்ல செக்கப் பண்ணி பார்ப்போம்.
என்ன
இருக்கிற டேப்லெட் தான் நான் கொடுப்பேன். இங்கே டானிக் தீர்ந்து போயிடுச்சு.
டேப்லெட்டு சாப்பிட வைக்க முடியாது மேம்.
டேப்லெட் சாப்பிட வைக்க முடியாதா?
ம்.
பிரியா, அந்த டானிக் பார்சலை மட்டும் இறக்குமே என் ரூம்ல எடுத்து அப்படியே அந்த கபோர்டில் அரேஞ்ச் பண்ணி வை. ஓகே. தம்பிக்கு ரொம்ப வைரல் ஃபீவர் இது.
அப்படியா?
கொசு நிறையா கடிச்சிருக்கிறதுனால மஸ்கிட்டோ ஃபீவர்.
ம்.
இது வந்து எப்படி தெரியுமா, எல்லா ஃபீவர் மட்டும் சாதாரணமாக போயிடாது.
ஆ.
இது 2 மாதத்துக்கு மேலே ஆகும், இல்லைன்னா ஒரு வருஷம் கூட இந்த காய்ச்சல் இருக்கும். அதனால ஸ்கூலில் போய் மெசேஜ் போட்டுருங்க, சரியா?
ஆ. ம்.
தம்பிக்கு வந்து கொசு வைரஸான காய்ச்சல் இருக்குது, அதனால தம்பினால ஒரு வருஷத்துக்கே வர முடியாது. இந்த 2005 வரவே முடியாதுன்னு நீங்கள் போட்டுறணும், சரியா? ஏன்னா இவன் வந்து ஸ்கூலுக்கு போனானா அப்புறமேட்டு அந்த ஸ்கூல் அந்த ஸ்கூலே மஸ்கிட்டோ ஃபீவர் தான் ஆகும். அப்புறமேட்டு என்கிட்டலாம் வரக்கூடாது. இப்போ நான் எனக்கு இங்கே இருக்க கூட்டமே முடியலை, புரிஞ்சுதா?
சரி சரிங்க மேம். ஆ. ம்.
அதனால அங்கெல்லாம் போகாதீங்க.
ம்.
எந்த பிளேஸ்க்கு போனீங்க?
கொடைக்கானல் பக்கம் போனோம் மேம்.
கொடைக்கானல் பக்கம்லாம் போகாதீங்க, அங்கெல்லாம் குளிர்லாம் தாங்க முடியாது. ஸ்வெட்டர் போட்டுவிட்டீங்களா அந்த பிள்ளைக்கு?
ஆ, எல்லாம் போட்டோம் மேடம்.
போட்டாலும் சரி சரி, ஊசி போட்டுடலாமா தம்பிக்கு?
ஆ, போடுங்க மேம்.
அழுவானா?
ஆமாம் மேம்.
ஓகே, கொஞ்சம் பிடிச்சிக்கோங்க.
ஆ.
நானே பிடிச்சிக்கிறேன். ரம்யா, ஊசி எடுத்துட்டு வா ரம்யா. சார் நான் ஆல்ரெடி வந்து வச்சிட்டேன். வச்சிட்டிங்களா? இந்த கிளாஸ் என்ன சார் ஆச்சு அப்படின்னு கேட்பீங்க.
என்ன சார் ஆச்சு?
அதுவா, அது ஒன்றும் இல்லை, எனக்கு இந்த கண்ணாடி சரியாக வர மாட்டேங்குது.
ஆ. ஆ.
தம்பி அழுவக்கூடாது. பஞ்சை வச்சு தேய்ச்சிக்கணும், புரிஞ்சுதா? நான் பிரியா அந்த பஞ்சு பஞ்சு இல்லையா? சரி விடு. யானைனால ஊசி உள்ளே போக மாட்டேங்குது. நைட் திரும்ப தம்பி, உனக்கு இருக்க காய்ச்சலுக்கு ஊசி போடாம என்ன பண்றது? கை கால் எல்லா இடத்துலையும் போடணும். என்ன டாக்டர் கை கால் எல்லா இடத்துலையும்? உனக்கு என்ன பிரியா, கை காலா அந்த பையனுக்கு போடுறான். நீ அமைதியா போய் உன் வேலையை பாரு. சும்மா கதை பேசுறதுக்கு வந்துருவா. இங்க வேலை தானே பார்க்க வந்திருக்க, கதை பேச வந்திருக்க. ஓகேவா? சரி, நான் அந்த இதை எடுத்துருவாங்க, வெயிட் மிஷினு. ஏன் டாக்டர் வெயிட் மிஷின் எடுக்கணும்?
ஏ
அதுவா, இந்த தம்பிக்கு ஓவர் வெயிட்டாக இருக்கு, எடுக்கணும். சரியா? எடுத்துருவா. முதல்ல வெளியே வெயிட் செக் பண்ணிட்டு வந்தீங்களாம்மா அவனுக்கு?
இல்லைங்க மேம்.
இல்லைங்களா? வெயிட்டில் வெளியே இருக்கு. இனிமேல் செக் பண்ணிட்டு வந்துடுங்க இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தா.
சரிங்க மேம்.
எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் சொல்கிறேன், இந்த ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் இல்லை.
ஆ.
என்ன டாக்டர் எடுக்கிறீங்க? மருந்து மாத்திரை எடுக்கிறேன். மருந்து மாத்திரை எடுக்காம என்ன பண்ணுறது? தம்பி எவ்வளோ வெயிட்டு? 40க்கு 8ஆ? ஸோ எதுக்குமா இவ்வளோ வெயிட்டு வச்சுட்டு இங்கே வரீங்க? டாக்டர் நாங்கள் என்ன டாக்டர் செய்கிறது? எல்லாரும் வந்து சொல்கிறீங்க. பேர் என்னதுமா?
பேர் வந்து அவன் பேர் வந்து.
பேர் வந்து என்னம்மா, வீட்டில் நீங்கள் தானேம்மா வளர்க்குறீங்க.